ஹாய் காய்ஸ், முடி பாருங்கள், நடுவு மண்டையில் ஃபஸ்ட்டு லெவலில், அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கு காரணம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஏவிஎஸ் ஹெர்பல் ஹேர் ஆயில் தான். தொடர்ந்து வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்து வாரத்துக்கு 2 முறை இல்லாட்டி 3 முறை ஹேர் பேக் போட்டு ஹேர் பவுடரில், நம்ம ஹேர் பவுடரில் ஹேர் வாஷ் பண்ணி, அதுக்கப்புறம் இன்டேக் ஃபுட்டும் வந்து நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக முடி வந்து நம்மளுக்கு அங்கங்கே வழுக்க, முடி நீளமாக வளராமல் இருக்கிறது, அடர்த்தியாக இல்லாமல் இருக்கிறது எல்லாமே, ஹேர் ஃபாலு, டேண்ட்ரஃப்பு, அதுக்கப்புறமா எல்லாமே சரியாயிடும். எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். தொடர்ந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் தெரியும். இதில் வந்து 46 ஹெர்பல்ஸ் இருக்குது. இதில் வந்து ஃபோட்டோவில் காமிக்கிறது இல்லாமல் நிறைய ஹெர்பல் வந்து பவுட்ரு பண்ணியும் நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்கோம். அதில் போட்டு தான் காய்ச்சிருக்கோம். ஃப்ரெஷ்ஷு எல்லாமே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதுக்கப்புறமா இது கூட நிறைய பவுடரும் சேர்ந்து ஹெர்பல் பவுடர் சேர்த்து தான் ஆயில் வந்து ஒரிஜினல் செக்கு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிருக்கோம். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயிலோட ஸ்பெஷாலிட்டியே நாங்கள் வந்து ஆயிலே ஹெர்பல் அதிகமாக கலக்கிறோம். அதான்.